ஓகே, என்னாச்சே? புரியல, இன்னும் வரல. உங்களுக்கு பின்னாடி தானே போனாரு, பின்னாடி தானே போனாரு.
எதுக்கு சார்ஜர் போட்டீங்களா?
ஆ, ஏழு மணிக்கு தானே வந்தாரு அவரு. வந்துருவாரு. ஏழு மணிக்கு தான் போனாரு இங்க இருந்தேன்னு, அதனால லேட் ஆகும். ஓகே, இது ஆன் ஆயிடுச்சு. இப்ப ஆன் பண்ணி விடுறியா? அந்த சேவ் பட்டன் ஆன் பண்ணி விடுறியா? ஆன்ல தான் இருக்கா? இவ்வளவு நேரம் வரைக்கும் ஆன்ல தான் இருந்துச்சா? ஓகே ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆஹ் இப்ப கேக்கும். கால் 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 மாட்டிக்கிச்சா? கயிறு கம்பிக்கு பின்னாடி போய் மாட்டிக்கிருச்சு. ஒரு ரீல்ஸ் போடக்குள்ள எவ்வளவு நேரம் ஆகுது? இந்த தெரியுதா? மெய் அங்க பாருங்க, ஒரு மாட்டை இங்கே கட்டிட்டு போவோமே, ஒரு மாட்டை அங்க இருக்கிறது கத்துது, அங்க இருக்கிறது கத்த கத்த ஆரம்பிக்குது. நான் ரெண்டையும் பிடிச்சிட்டு எப்படித்தான் மேய்ப்பேன்? பாவம் இல்ல, கொஞ்ச நேரம் இதை மேய்ச்சிட்டு அப்புறம் போய் அதை பிடிச்சிட்டு வந்து மேய்க்கணும். உன்னை காணாம ரெண்டு ஜோடியா தான் கட்டியிருப்போமா, ஒன்னை இங்க கட்டவுமே ஒன்னு அங்க கட்டவும் கத்த ஆரம்பிக்குது. சரி, செத்த நேரம் மேயட்டும், வேலை நிறைய கிடக்கு, இன்னும் சமைக்கணும், ஆஹ் வே வீடு கூட்டணும், சாணி அள்ளணும், வேலை நிறைய கிடக்குது, இத்தனை வேலையும் பார்க்கணும். அப்படி இந்த பக்கம் திருப்பு. முட்டாதியா முட்டாதியா, உன்னைய மாத்திரம் இங்க கட்டி வச்சுட்டு போயிட்டேனா? அங்க போறியா நீயும்? சரி போரு வாரேன் ஒரு வாரேன் ஒரு வாரேன். ஏய் ஏய் ஒரு சேட்டை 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 பண்ணக்கூடாது, சேட்டை பண்ணக்கூடாது. வா,
இல்லை, என்ன குறி வைக்குது?
முட்டாதுடா, இது முட்டாது. இடிச்சுக்கிட்டியா? இங்க கட்டிடலாம்டா, இங்க கட்டலாம்டா. ஏய் ஏய் ஏய், மேலே ஏறக்கூடாது, மேலே ஏறக்கூடாது. ஏய் ஏய், சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்க. சொன்ன பேச்சு கேட்கணும். இங்க நேரம் மேயணும், சரியா? ஆ, அப்படியே கட் பண்ணியா.